புதுக்கோட்டை அதிமுக சட்டமன்ற தேர்தல் பணிக்குழு அலுவலக கால்கோள் விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு கார்த்திக் தொண்டைமான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இதனையடுத்து புதுக்கோட்டை சட்டமன்ற தேர்தல் பணிக்குழு அலுவலகம் அமைப்பதற்கான கால்கோள் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் புதுக்கோட்டை சட்டமன்ற வேட்பாளர் கார்த்திக் தொண்டைமான், நகர செயலாளர் பாஸ்கர், ஒன்றிய செயலாளர் குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நெடுஞ்செழியன், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் சேட் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணே அண்ணே
அப்படியே வச்சுட்டீங்க பாருங்க. அப்படியே நீங்க நல்லா நிக்காதீங்க.
அண்ணே அப்படியே தள்ளு தள்ளு சாமி.
அண்ணே இங்கிட்டு வாங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் வாங்கண்ணே.
என்ன கிள்ளி நவுந்துருங்க.
Okay okay.
ஆமா, ஸ்டிக்கர் என்ன ஒட்டி விட்றேன் அப்புறம்.
அண்ணே ஆரோக்கியண்ணே கை நீட்டாம
இவங்க ரெண்டு போதும் போதும் போதும்.
சித்தரண்ணே.
இருக்கு இருக்கு, முகம் தெரியுது.
ராஜா கொஞ்சம் பேசு ராஜா. ராஜா.